ஒரு மாமியார் மருமகள் அப்படின்ற உறவு, அந்த அனுபவத்தால் அமைந்த அந்த மாமியார் ஒரு மருமகளை தன்னோட குடும்ப வாழ்க்கையில ஒருங்குபடுத்துறாங்க. கணவன் மனைவி அப்படின்ற உறவுன்னு எடுத்துக்கிட்டா அக்னி சாட்சியா தாலி கொடின்ற உறவு மூலமா ரெண்டு பேர் இணையறாங்க. தாலி கொடின்ற உறவு மட்டும் அங்க அமையலங்க. அங்க வந்து சக்தியும் சிவனும் ஒன்றே, ஈருடல் இணைந்து ஓர் உயிர் அப்படின்ற வார்த்தைகளை கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த உறவுகளுக்குள்ளேயும் ஏதாச்சும் பிரச்சனைகள் ஏற்பட்டா விலகிடுங்க. அடுத்தபடியா பெற்றோர் பிள்ளைகள் உறவுன்னு எடுத்துக்கோங்க. அந்த உறவுகளுக்குள்ள தொப்புள் கொடி உறவுங்க, அருமையான உறவு. யாராலையும் அதுக்கு வந்து விளக்கம் கொடுக்க முடியாது. தொப்புள் கொடி உறவு மட்டும் இல்லைங்கம்மா, அங்க ரத்த பாசம் அப்படின்ற உறவும் இருக்கு. அந்த உறவுக்குள்ளேயும் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் யாரையாலும் பிரிக்க முடியாதுங்க. ஆனா மாமியார் மருமகள் அப்படின்ற உறவை எடுத்துக்கோங்கம்மா. மருமகளுக்கு மாமியார் அப்படின்ற மூன்றாவது உறவு கிடைக்குதுங்க. அந்த மாமியார் அப்படின்றவ இன்னொரு வீட்டு மகளை தன்னோட மருமகளா, தன்னோட மகளா பாவிச்சு ஏத்துக்கிறாங்க. அப்படிப்பட்ட மாமியார் மருமகள் அப்படின்ற உறவு இருந்தா குடும்பம் நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்ல, இப்போ வீட்டுல ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, பெண் அழுறா அப்படின்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல வந்து யார் அங்க ஆறுதல் சொல்றவங்களா இருப்பாங்க? ஒரு இப்போ உங்க பிள்ளையே அழுதுனா முதல்ல நீங்க தான் போய் கேட்பீங்க.
ஆமா.
அப்படி இருக்கும்போது ஒரு குடும்பம் அப்படின்னும் போது ஒரு பெண் அழும்போது அங்க வந்து மாமியார் அப்படின்ற முதல் ஆறுதல் சொல்றவங்களா இருப்பாங்க. பெண்ணின் மனதை வந்து ஒரு பெண்ணால மட்டும்தாங்க புரிஞ்சுக்க முடியும்.
அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். இந்த வரியிலே தெரிஞ்சிருக்கும் நான் யார பத்தி பேச வந்திருக்கேன்னு. எங்க பெற்றோர் பிள்ளை உறவை பத்தி தாங்க பேச வந்திருக்கேன். அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆறு உயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. இதோட அர்த்தம் என்னன்னு தெரியுங்களா? ஒரு அருமையான உயிருக்கு உடம்போடு பொருந்திய உறவாம். எந்த உறவு? உடம்போடு பொருந்திய உறவு, தொப்புள் கொடி உறவு, ரத்த பாசம். அங்க பாசம் மட்டும்தான் இருக்குமே தவிர வேஷம் கிடையவே கிடையாது. இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் தெரியும், பாசம் மட்டும்தான் இருக்கும், வேஷம் கிடையவே கிடையாது. இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் தான் ஒரு பெத்தவங்கன்றதையும் மறந்துட்டாங்க, ஒரு பிள்ளைக்கு தாயின்றதையும் மறந்துட்டாங்க. ஒரு தாய் பத்து மாதம் சுமந்து பெத்தெடுக்கிறாங்க. தான் பெத்தெடுக்கும் போது அனுபவிக்கிறாங்க பாருங்க ஒரு வலி, அது வலியா வேதனை. அந்த இடத்துல மறு ஜென்மம் எடுக்கிறாங்கன்னு கூட சொல்லுவாங்க. அந்த மறு ஜென்மத்தையும் தாண்டி கண் விழிச்சு பாப்பாங்க. பார்த்துட்டு உடனே கேக்குற ஒரே வார்த்தை, தான் பிள்ளைய பார்க்கணும். ஏன் மாமியார பார்க்கணும்னு சொல்ல வேண்டியதானே, புருஷனை பார்க்கணும்னு சொல்ல வேண்டியதானே? பிள்ளைய பார்க்கணும்ன்ற வார்த்தை தான் அவங்க கேக்குற முதல் வார்த்தை. அங்க இருந்து தொடங்குன அவங்க ஏக்கம், அதுல இருந்து தான் பிள்ளை வாயில இருந்து மொத மொத அம்மான்னு கூப்பிடுறதுல இருந்து தொடர்ந்து தான் பிள்ளை இந்த உலகத்துல சாதிக்கிற வரைக்கும் அந்த ஏக்கம் தொடருது. தான் ஒரு சாதனையாளர் ஆனான்ற தெரிஞ்ச உடனே அந்த மகிழ்ச்சி எப்படி தெரியுமா, இந்த வானத்தையும் தாண்டி படுறாங்க. அது மட்டும் இல்ல, ஒரு கவிதை அதுக்காக சொல்றேன். எனக்கு சுவாசம் தந்தவளை பார்த்து நான் சுவாசித்த முதல் கவிதை அம்மா. நான் அம்மான்னு கூப்பிடுறத பார்த்தே சந்தோஷப்படுறாங்களே, பெற்றோர் பிள்ளை கூட்டணி தான் சிறந்த கூட்டணின்னு சொல்றேன். அந்த பெத்தவங்களை பத்தி தாங்க பேச வந்திருக்கேன்.
உங்க பேர் என்னங்க? இந்திரா. ஊரு?
எட்டயபுரம்.
ஊருக்கு தகுந்த மாதிரி பேருக்கு தகுந்த மாதிரி அழகா பேசினாங்க. ரொம்ப நன்றி.
மங்களம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கட் பேரு. அப்படின்னா என்னன்னா, மங்களத்துல முதல்ல யார வச்சாங்கன்னா மனைவியை தான் வச்சாரு. குழந்தைகளை வைக்கல, மாமியார் மருமகளை வைக்கல, முதல்ல வச்சது மனைவியை தான் வச்சாரு. அந்த மனைவிங்கிறவ ஒழுங்கா அமைஞ்சிட்டாள்னா அந்த குடும்பம் வந்து சரியாக தான் செயல்படும். எத்தனையோ உதாரணங்கள் சொல்லலாம். மாட்டு வண்டி போகுதுன்னு வச்சுக்கோங்க, அதுல ரெண்டு மாடுல ஒரு மாடு நெட்டையாவும் ஒரு மாடு குட்டையாவும் இருந்தா அந்த வண்டி இப்படிதாங்க இழுத்துக்கிட்டு போகும். அந்த ரெண்டு மாடும் வந்து இணையா இருந்தா மட்டுமே வந்து குடும்பம் சரியா இருக்கும். இந்த சிறு தொண்டர்னு சொல்லிட்டு அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் சொல்லுவாங்க. அதுல அந்த சிறு தொண்டர்னு ஒருத்தர் இருக்கார் பாருங்க, சிவனடியார் இல்லையா? சிவனடியார்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, தொண்டு பண்ணுவாங்க. அந்த நாயன்மார் என்ன பண்ணாராம், தன்னோட பிள்ளைய வந்து பிள்ளைக்கறியா வந்து சிவபெருமான் கேட்டிருக்காரு. அப்படி கேட்கும் பட்சத்துல அவர் என்ன பண்ணிருக்காரு, தன்னோட மனைவியை கூட்டு என்ன பண்ணிருக்காங்க, ரெண்டு பேரும் அறுத்து கொடுத்திருக்காங்க. அதை அறுக்கும் போது அந்த மனைவி வந்து தன்னோட கணவர் சொன்னாருன்னு ஒரே காரணத்துக்காக ஏன் எதுக்குன்ற கேள்விகள்லாம் கேட்காம தன் கணவரோட ஒத்துழைச்சு சிவபெருமானுக்கு பிள்ளைக்கறி வந்து சமைச்சு போட்டிருக்காங்க அவங்க. அந்த மாதிரி தொண்டர்கள்லாம் கூட்டணி வச்சு வாழ்ந்த காலமும் இதுதான். யாராவது ஒரு சிலர் எங்கேயான தப்பு பண்ணலாம். இப்ப வந்து பிள்ளைகள் பெற்றோர்கள் பெற்றோர்கள் வந்து பிள்ளைகள் வந்து கைவிட்டுட்டாங்கன்னா எங்க மேடம் கொண்டுட்டு போவாங்க?
முதியோர் இல்லம், அந்த அனாதை இல்லம், அந்த மாதிரி தான்.
முதியோர் இல்லத்துல கொண்டுட்டு போவாங்க. சரிங்க, மாமியார் மருமகள் சண்டை போடுறாங்க, அவங்க எங்க போவாங்க? தனி குடுத்தனம் போயிடுவாங்க. ஆனா கணவனும் மனைவியும் சரியில்லைன்னா அவங்க எங்க போய் நிப்பாங்க? கோர்ட். ஒரு குடும்பம் வந்து சரியா இருக்கணும்னா கணவன் மனைவிங்கிற கூட்டணி வந்து ரொம்ப அவசியங்க. இதெல்லாம் விடுங்க, நம்ம சிவபெருமான் இருக்கார் பாருங்க, அவர் என்ன பண்ணார் தெரியுமா? விஷத்தை குடிச்சிட்டாரு. உடனே பார்வதி என்ன பண்ணாங்க, உங்களோட கழுத்துல கை வச்சு நீங்க குடிக்காதீங்கன்னு சொல்லிட்டு கழுத்துல கை வச்சு அமைக்கினதுனாலதான் அவருக்கு பேர் நீலகண்டனே வந்தது. கடவுள்கள்ல கூட என்ன சொல்றாங்கன்னா, கணவன் மனைவி கூட்டணி சிறந்ததா இருக்கிறதுனாலதான் வேற எந்த சொந்தத்தையும் காட்டல. ஏன் முப்பெரும் தேவியர் மும்மூர்த்திகள் எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் கணவன் மனைவியரா தான் இருக்காங்களே வழிய வேற எந்த மாறுதல்களும் இதுல இல்ல.
கணவன் மனைவி கூட்டணி சரியா இருந்தா தான் ஒரு குடும்பம் நல்லா இருக்கும்னு நீங்க ஆணித்தரமா சொல்றீங்க.
நல்லா இருக்கும் சொல்றீங்க.
ரொம்ப நன்றி.
Thank you.